தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
ஆமா.
அது ஒன்று. இன்னொன்று, இப்போ புலிலாம் வந்து பதுங்கும்ல, தேல்லாம் பதுங்காது. நீங்கள் அடி இப்படி தட்டினீங்கன்னா கூட நிமிர்ந்து நிற்கும்.
அடு ஆமா. ம், ம்.
அவ்வளோ போல்டானவங்க. அந்த விருச்சிகம் வந்து அவங்களும் ஜாக்பாட் ராசி. ஏன்னா ஜூன் ரெண்டுக்கு மேலே குரு பகவான் வரும்போது திருப்பி விருச்சகத்தை பார்ப்பார்.
ஓகே.
ஸோ விருச்சகத்துக்கும் ஓவராலாக ரொம்ப நல்லா இருக்கு.
ம். ஓ! வணக்கம் சார்.
எஸ், வணக்கம்மா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகுது.
எஸ்,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி அமையும் அப்படின்றது ஆவலோடு எதிர்பார்த்திருக்கேன்.
ஓகே, எஸ்,
ஏன்னா இந்த வருடத்துல நிறைய அடி வாங்கி இது வாங்கி அடுத்த வருடமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஓவா, சரி, யா,
அடுத்த வருடம் எப்படி அமையும், பொதுவா என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பத்தி அடுத்த வருடத்தை பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதான் சார் டாபிக், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, எஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ரொம்ப ஆன்மீகமான வருஷம்.
ம்.
இருக்கிற வருஷத்துலேயே இது வந்து பிரபவ வருஷம்னு சொல்லுவோம். அது வந்து அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக போகும்.
ம்.
நீங்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாவே நிறைய கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கும்.
ஓ.
அதுக்கப்புறம் நிறைய முக்கியமாக முருகர் சிலை திறப்பு அதெல்லாம் நிறைய நடக்கும்.
ம்.
ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய படம் வரும். ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய பிஸ்னஸ் வளரும். இப்போ நீங்கள் ஆன்மீகம் சேனல்ஸ்லாம் போடுறீங்களா, நீங்கள் இது வரைக்கும் பார்த்த வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே. ஆமா.
இது வந்து ஆக்சுவலாக இது வந்து ஆன்மீக வருஷம், சரிங்களா?
ம். ஓகே.
இது ஒன்று மெயின். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் எல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
ஒரு ஒரு நல்ல வருஷம்தான். இந்த வருஷத்தோடைய ராசி பலன்கள்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டாக அதை பிரிக்கலாம். இப்போ மேஜராக என்னென்ன பார்ப்போம்னா, குரு பயிற்சி பார்ப்போம் வருஷத்துக்கு ஒரு தடவை, சனி பயிற்சி அது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஆமா. ம்.
பட் இதில் வந்து வக்ர பயிற்சி நடக்கும் நடுவில், அது ஒன்று நடக்குது, ஜூலையில் நடக்கும்.
ம்.
ஸோ குரு பயிற்சி வந்து ஜூன் டூ நடக்கும். ஸோ வருஷமே ரெண்டாக பிரிச்சலாம், ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு அப்புறம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி ஜூலை டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி நடக்கும். ராகு கேது பயிற்சி வந்து கடைசியில் ஒரு நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த டைமில் நடக்கும், சரிங்களா?
ஓ.
இது மூணு தான் மேஜர். இந்த மூணு பயிற்சி தான் மேஜர்.
ம், ம்.
மீதி எல்லாமே மந்த்லி நடக்கிறது தான். அது ஒன்றும் அது நம்ம மந்த்லி பலன் பார்க்கும்போதே பார்த்துக்கலாம். இந்த மூணு தான் மேஜர். ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் பார்க்கணுன்னா நம்ம இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் பார்ப்போம். எப்படின்னா ஜென்ரலாக அவங்களுக்கு என்ன என்ன மாதிரி இருக்குது பலன்கள் இருக்குது, திருமணத்துக்கு யாருக்கு நல்லா இருக்குது, வேலைக்கு யாருக்கு போகலாம், அப்ராட் யார் போகலாம், ப்ரமோஷன் யார் கிடைக்கிற மாதிரி இருக்குது, பிஸ்னஸ் எதனா தொடங்கணும்னா யார் தொடங்கலாம்.
ம்.
நிறைய பேர் இந்த ப்ரெக்னன்சிக்காக பார்ப்பாங்க, அவங்களுக்கு எந்த டைம் நல்லா இருக்குது.
ஆமா.
சில பேர் கடன் அடையிறது எப்போன்னு கேட்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு வீடுலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது யாருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
ஸோ அது எல்லாமே நம்ம ஒரு ஜென்ரலாக இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கான தெய்வ வழிபாடுகள் என்னன்றதும் நம்ம ஜென்ரிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்த்துட்டு வருவோம், சரிங்களா?
ஓகே சார். ம், ம், ம். ஓ சார், அடுத்ததா விருச்சி. நான் கேட்ட வரைக்கும் விருச்சிக்கு ரொம்பவே வந்து டவுனா இருக்கும்ன்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
யா,
எப்படி அமையும் சார் விருச்சி?
இல்லை இல்லை இல்லை, விருச்சிகம் வந்து ஒரு ஓவராலாக பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக ஏமாந்துருவாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஆ. ஓகே.
பட் விருச்சகம் வந்து எப்படின்னா ரொம்ப போல்டானவங்க.
ம்.
என்னன்னா விருச்சகம் தேள். இப்போ தேள் வந்து சிங்கத்தை கொட்ட சிங்கமே இறந்துரும், அது ஒன்று.
ஆமா.
இன்னொன்று, இப்போ புலிலாம் வந்து பதுங்கும்ல, தேல்லாம் பதுங்காது. நீங்கள் அடி இப்படி தட்டுனீங்கன்னா கூட நிமிர்ந்து நிற்கும்.
அடு ஆமா. ம், ம்.
அவ்வளோ போல்டானவங்க. அந்த விருச்சகம் வந்து அவங்களும் ஜாக்பாட் ராசி. ஏன்னா ஜூன் ரெண்டுக்கு மேலே குரு பகவான் வரும்போது திருப்பி விருச்சகத்தை பார்ப்பார்.
ஓகே.
ஸோ விருச்சகத்துக்கும் ஓவராலாக ரொம்ப நல்லாயிருக்கு.
ம். ஓ!
அவங்களுக்கும் கையில் நல்லா பணம் வரும், ஃபேமிலியில் ரொம்ப ஹாப்பினஸ் வரும், அவங்க எடுக்கிற முயற்சிகள் வந்து ரொம்ப வின் ஆகும்.
ம், ம்.
அவங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப டைம் இருக்குது, ரொம்ப நல்ல டைம் இருக்குது. எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அந்த டாக்குமெண்டேஷன்.
ஓகே.
கையில் பணம் வருது இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா அந்த டாக்குமெண்டேஷனை அவங்க கையோடு முடிக்க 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 அவங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கலாம். ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம்.
விருச்சிக ராசி ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ஓ!
அண்ட் அவங்களுக்கும் கல்யாணத்துக்கு வந்து டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்.
அண்ட் கல்யாணம், மகப்பேறு, அது ரொம்ப நல்லா இருக்குது. கடன் அவங்களுக்கு வந்து அதை சொல்கிறேன், கல்யாணத்துக்கு நல்லா இருக்குனாவே கடன் தருத்துக்கும் அந்த அமைப்பு வந்துடும்.
வாய்ப்பு. ம்.
அப்போ வந்து இவங்களுக்கு தேவைன்னா மட்டும் கடன் வாங்கணும், தேவைப்படுறதை மட்டும் கடன் வாங்கணும்.
கடன் வாங்க.
அப்படி வாங்கிட்டாங்கன்னாவே அவங்க லைஃப் வந்து ரொம்ப செட்டில்டாக இருக்கும். அண்ட் இவங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானமும் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அண்ட் முடிஞ்ச இவங்க ஏற்கனவே பொறுமையானவங்க, இன்னும் கொஞ்சம் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்களை அவாய்ட் பண்ணி வந்துட்டாங்கன்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க. அண்ட் இவங்களும் பிஸ்னஸில் எதனா பணம் போட்டிருந்தாங்கன்னா எதனா நஷ்டமாகிற மாதிரி இருந்தால் இல்லை கொஞ்சம் ப்ராஃபிட் வந்தாலும் அதை வெளியே எடுத்துறது நல்லது.
ஓகே.
இவங்களுக்கும் செலவுகள் இருக்குது, சுப செலவுகளாக இருக்குது. ஸோ கையில் காசு வரும்போது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டுட்டாங்கன்னா இவங்களும் சூப்பராக ஜெயிச்சிருவாங்க. எஸ்.
Okay sir. உங்களுக்கான தெய்வம்.
தெய்வ வழிபாடு தெய்வ வழிபாடு வந்து முருகர் முருகர் துர்க்கை, செவ்வாய்க்கிழமை அரளிப்பூ வச்சுட்டு நெய் தீபம் போட்டு வழிபடுறது நல்லது.
ம்.
பெருமாள் வழிபடுறவங்களா இருந்தால் யோக நரசிம்மர், சக்கரத்தாழ்வார், அவங்களுக்கு ரெண்டு எப்பவுமே பெருமாள் போது ரெண்டு நெய் தீபம் போட்டு துளசி கொடுத்து வழிபடுறது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓ! ம், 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 ம்.
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக அமையும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுல எது நன்மையா அமையும், எங்களை பார்த்து பார்த்து இவங்க செயல்படணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தெளிவா சொன்னீங்க.
எஸ், ஷூர்.
மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.